Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசங்களுக்கு என்ன சமைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் தூங்கிட்டேன், என்னால் எழுந்திரிக்கவே முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்ததால் சிம்பிளாக தான் செய்ய முடிஞ்சது. இதுவே செய்ய முடியுமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் செஞ்சு முடிச்சிட்டேன். ஒயிட் ரைஸு, சௌ சௌ சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல். ஸோ இதுதான் என்னையோடைய பிரேக்ஃபாஸ்ட்டு தான், லஞ்சுமே இதான். டூ இன் ஒன்று மாதிரி இன்றைக்கி பண்ணியாச்சு. ஸோ டைம் இல்லாத காரணத்தினால் இது மாதிரி ரெண்டு வேளைக்குமே கொடுத்துட்டாச்சு. ரைஸும் இன்றைக்கி வந்துட்டு கம்மியாக தான் வச்சேன். ஸோ லன்ச் கேரியரில் எடுத்து வைக்கும் போது தான் தெரியுது இன்றைக்கி சாப்பாடு கம்மியாக வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எடுத்து அவருக்கு வச்சுட்டு, சரி நம்மளுக்கு அப்புறமா கொஞ்சம் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஓவராலாக எல்லாத்துக்குமே எடுத்து வச்சுட்டேன். இதில் பெரியவருக்கு கொஞ்சம் சளி வேறு, அதனால் வெத்தலையை கொடுத்து மென்று முழுங்க சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை வச்சுருந்தேன். அதை தான் சாப்பிட்டு நீ உடனே இதை சாப்பிட்டு முடிச்சிருப்பா, அப்போனா தான் அதை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். மேக்ஸிமம் எப்பயுமே பசங்களுக்கு அந்த மாதிரி சளி இருமல் வந்தது அப்படின்னா நான் உடனே வெத்தலை தான் மென்று முழுங்க சொல்லுவேன். ஸோ நானுமே அப்படி தான், எனக்கும் வந்ததுனால் மென்று முழுங்கிக்குவேன். ஸோ அப்போ தான் அவர் வந்து கேரியர் எடுத்து வந்து வச்சார். ஸோ எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன், ஒழுங்காக இருக்கா, கழுவி இருக்கா அப்படின்னு சொல்லி. இதில் உங்களுக்கு பார்க்கும்போது நான் லெஃப்ட் ஹேண்டில் போடுற மாதிரி இருக்குது. இப்போ தான் நானே பார்க்குறேன். லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு ரைஸ் போடுற மாதிரி இருக்குது. ரைட் ஹேண்டு தான் எடுத்து போட்டிருக்கிறேன். பட் ஆனால் அந்த வீடியோவோட கவரேஜ் வந்து எப்படின்னா, நான் ரைட் ஹேண்டில் தான் போட்டுட்ருக்கேன், லெஃப்ட் ஹேண்டில் போடுற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு வியூ காமிக்குது. ஸோ அதை வந்துட்டு சொல்லிவிடுவோம் எல்லாருமே. எனக்கு லெஃப்ட் ஹேண்டில் எனக்கு வராதுங்க, ரைட் ஹேண்டு தான் வந்துட்டு. ஸோ அதில் வீடியோவில் உங்களுக்கு அப்படி தெரியுது. ஒவ்வொன்றா பார்த்து எடுத்து வச்சிட்ருந்தேன். இந்த லஞ்சை கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி முடிக்கிறதுக்காட்டியும் போதும் போதும்னு ஆகிடும். அதுவும் இந்த பஸ்ஸு வர டைம்லாம் இருக்கும் பாருங்களேன், அப்பப்பா அப்படியே ரொம்ப ப்ரெஷராக ஆகும். பஸ்ஸு வந்துடுச்சு சீக்கிரம் சாப்பிடுங்க, பஸ்ஸு வந்துடுச்சு சீக்கிரம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் கிட்டேயே உட்காந்து நான் பிளேட்டை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் எழுந்திரிச்சிருந்தாண்டா வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கோம், ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம்னாக்கா, போனோம் அப்படின்னா பசங்க சாப்பாடை வச்சுட்டு டக்குன்னு எழுந்திரிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டால் பஸ்ஸு வந்துடுச்சுமா டைம் இல்லை அப்படிம்பாங்க. வந்து ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. ஸோ பசங்களுக்கு வந்து காலையில் செவன் தேர்ட்டிக்கு சாப்பிட்ற சொல்கிறதுனால அவங்களால சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதுதான் மெயின் ரீசன். செவன் தேர்ட்டிக்கெலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட முடியல அவங்களுக்கு. எனக்கு என்ன ஒன்றுன்னா, இங்கே கண்ணு முன்னாடியே சாப்பிட வச்சு அனுப்பணும், ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, கீழே கொட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் ஸ்கூலெல்லாம் கொடுத்து அனுப்புறது கிடையாது. சரி, நம்ம வீட்டிலேயே நம்ம கண்ணுக்கு முன்னாடியே சாப்பிட வச்சு நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பி விட்ருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் தினமும் ரெகுலராகவே கிட்டேயே உட்காந்து சாப்பிட வச்சு அனுப்புறது. ஸோ ஒழுங்காக சாப்பிட வைக்கல அப்படின்னா அல்சர் வரும், அது ஸ்டொமக் பெயின் வரும். ஸோ ப்ராப்ளம் நம்ம வந்து பின்னாடி வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து உட்காந்து எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்து அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நான் கிட்டேயே உட்காந்து எல்லாமே பார்த்துக்கிறது, செஞ்சு கொடுக்கறது. ஸோ எனக்கு இதுதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அன்றைய டே எனக்கு அப்போ தான் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இல்லைனா ஏதோ ஒன்று நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு கில்ட்டாகவே இருக்கும். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா சரி கொஞ்சம் படுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். எனக்கு மனசுங்க பதக்கு பதக்குன்னு அடிச்சுக்கும், ஐயோ பசங்க சாப்பிட்டாங்களா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரூமில் வந்து எட்டு எழுந்திரிச்சி போய் ஹாலுக்கு போயிட்டு சரி சாப்பிட்டாங்களா என்னன்னு சொல்லிவிட்டு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு படுப்பேன். ஸோ அப்போ தான் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ அதேமாதிரி தான் எல்லா பேரண்ட்டுமே அப்படி தான் இருப்பீங்க. பட் ஆனால் இது எனக்கு ரொம்ப நான் ஹெவியாக வந்துட்டு இது வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன் வந்து பசங்களுக்கு. Okay friends, bye, see you next வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.